ஐந்து கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ள நிலையில் முன்னூற்று பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குறிப்பிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஸ்வரன் இணைகிறார். மகேஸ்வரன், பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இந்த கருத்து குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை என்ற ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. நேற்றைய தினம் ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெற்றது. உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலே இந்த தேர்தலானது ஐந்தாம் கட்ட தேர்தலாக நடைபெற்றது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் மேற்கு வங்கத்திலே எழுபத்தி மூன்று சதவீதம் ஐந்தாம் கட்ட தேர்தலை பொறுத்த வரைக்கும், மராட்டியத்திலே ஐம்பத்தி மூன்று சதவீதம், பீகாரிலே ஐம்பத்தி மூன்று சதவீதத்துக்கு மேல், ஜம்மு காஷ்மீரிலே ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், லடாக்கிலே அறுபத்தி எட்டு, ஒடிசாவிலே அறுபத்தி ரெண்டு, உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் என்று வாக்கானது பதிவாக இருக்கிறது. நேற்று ஐந்து கட்ட தேர்தல் நடந்து முடிந்ததை பொறுத்த வரைக்கும் இதுவரை மொத்தமாக நானூற்றி இருபத்தி எட்டு தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்னும் இரண்டு கட்ட தேர்தல், ஆறாவது கட்டம் மற்றும் ஏழாவது கட்ட தேர்தலில் சற்றேறக்குறைய நூற்றி பத்து தொகுதிகளிலே தேர்தலானது நடைபெற இருக்கிறது. நான்கு கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்த பிறகும் கூட உள்துறை அமைச்சர் ஒரு கருத்தை தெரிவித்தார். இது தற்பொழுது நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிந்த வரை நாங்கள் எழுநூத்தி இருநூத்தி எழுபது தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவது உறுதியாகி இருக்கிறது, பெரும்பான்மையை பெற்றுவிட்டோம் என்று தெரிவித்திருந்தார். நேற்று ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிற சூழலிலே, ஐந்து கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிற சூழலிலே முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் நாங்கள் பெற்றுவிட்டோம், எங்கள் வெற்றியை உறுதி செய்திருக்கிறோம் என்று என்று ஒடிசாவிலே தற்போது நடைபெற்று வருகிற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே அவர் பேசியிருக்கிறார். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம், பாஜக மட்டும் தனித்து முன்னூத்தி எழுபது இடங்களிலே வெற்றி பெறுவோம் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி பொறுப்பேற்பார். அதற்கேற்ப மக்கள் எங்களுக்கு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பெரும் ஆதரவை அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவுக்கு அமோக ஆதரவு இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று தொடர்ந்து தேர்தல் பரப்புரைகளிலும் செய்தியாளர் சந்திப்புகளிலும் தொடர்ந்து பாஜகவுடைய தலைவர்கள் தெரிவித்து வருகின்ற சூழலே, ஐந்து கட்ட தேர்தல் முடிவடைந்திருக்கிற சூழலிலே நானூற்றி இருபத்தி எட்டு தொகுதிகளுக்கு தேர்தல் முடிவடைந்திருக்கிற நிலையிலே அதிலே முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் பாஜக வெற்றி பெறும், அதை நாங்கள் முன்னூற்றி பத்தை பெற்றுவிட்டோம் என்று உறுதிப்பட நம்பிக்கையோடு அமித்ஷா தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் இரண்டு கட்ட தேர்தல்கள் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ஆறாம் கட்ட தேர்தலும், ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாவது கட்ட நிறைவு இறுதி கட்ட தேர்தலும் நடைபெற இருக்கிறது. மோகன்ராஜ்.
மகேஸ்வரன், குறிப்பாக ஐந்து கட்ட வாக்குப்பதிவுகள் முடிவடைந்திருக்கிற இந்த சூழலில் முன்னூற்று பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் என்று அமித்ஷா கூறியிருக்கும் நிலையில் எதன் அடிப்படையில் இதை கூறினார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்?
ஒடிசாவிலே தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே அவர் பேசுகின்ற பொழுது இதை குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், தொடர்ச்சியாக நாங்கள் நானூறு இடங்களுக்கு மேல் பெறுவோம் என்கிற என்பதை தொடர்ச்சியாக பாஜகவுடைய தலைவர்கள் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் தெரிவிக்கின்ற பொழுது தேர்தல் களம் என்பது மாறிவிட்டது. இரண்டு கட்ட தேர்தலுக்கு பிறகு பாஜகவுக்கு சரிவை அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். தோல்வி ஏற்படும் என்கிற பயத்தில் அவர்கள் தொடர்ந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் குறித்தும் இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கைகள் குறித்தும் உண்மைக்கு மாறான செய்திகளை தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே பாஜக தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் பேசுகிறார்கள். குறிப்பாக வெறுப்பு பிரச்சாரத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் எதை கையில் எடுத்தாலும் அவர்களுக்கு அது பலனளிக்காது. இந்தியா கூட்டணியை வெற்றி பெறும் என்று காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் ஒரு பக்கம் தொடர்ந்து மக்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிற சூழலிலே தேர்தல் பிரச்சாரத்தின் தொடக்கத்திலிருந்தே இந்த முறை நாங்கள் நானூறு இடங்களுக்கு மேல் உறுதியாக வெல்வோம். ஏனென்றால் காங்கிரஸ் வலுவாக ஆட்சியில் இருந்த காலகட்டத்திலே எண்பத்தி நான்கிலே ராஜீவ்காந்தி அதிகமான இடங்களிலே வெற்றி பெற்றிருந்தார். அந்த வெற்றிக்கு பிறகு நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி அடுத்தடுத்து மத்தியில் ஆட்சியில் அமைக்கின்ற ஒரு கட்சிக்கு தனிப்பெரும் இடமாக கிடைக்காத ஒரு சூழலிலே அதையும் நானூறு இடங்களுக்கு மேல் பாஜக கூட்டணி வெற்றி பெறும், முன்னூறு இடங்களிலே பாஜக மட்டும் தனித்து வெற்றி பெறும் என்று தொடர்ந்து பாஜகவுடைய தலைவர்கள் குறிப்பாக அமித்ஷா உள்ளிட்டோர் தொகுதிகள் மொத்தம் இருக்கிற இருபத்தி எட்டு தொகுதிகளுக்கு ஐந்து கட்டங்களிலே தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. இன்னும் இரண்டு கட்டங்களுக்கு மட்டுமே தேர்தல் நடைபெற இருக்கின்ற சூழலிலே மொத்தம் ஒரு நூற்றி பத்திலிருந்து நூற்றி பதினெட்டு தொகுதிகள் மட்டும்தான் இன்னும் தேர்தல் நடத்தப்பட வேண்டிய சூழல் இருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த நான் ஐந்து கட்டங்களும் நிறைவு பெற்ற பிறகு இதுவரை நடைபெற்ற தேர்தலில் நாங்கள் முன்னூத்தி பத்து இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று தன்னுடைய நம்பிக்கையை பிரச்சார கூட்டத்தில் தனது கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையிலே அவர் பேசியிருக்கிறார் என்று குறிப்பிடலாம். ஆனால் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் சொல்கின்ற பொழுது அவர் நம்பிக்கையை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு நடைபெறாத ஒரு நம்பரை, ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிம்பம் அப்படி இல்லை, அந்த பிம்பம் உடைந்து விட்டது. இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொண்டர்களை உற்சாகப்படுத்தவும் நம்பிக்கையை ஏற்படுத்தவும் இந்த கருத்தாகம் எடுத்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு கிடைத்த தகவலின்படி அவர்களுடைய நம்பகத்தன்மையான பெற்றிருக்கிற தகவலின் அடிப்படையிலே வெற்றி பெறுவோம் என்கிற உறுதி அவர்களுக்கு மனதளவிலே ஏற்பட்டிருப்பதை வெளிப்படுத்துவதாகவும் இதை பார்க்கலாம். மோகன்ராஜ்,
கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. நானூற்றுக்கும் மேற்பட்ட மக்களவை தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிந்திருக்கிற நிலையில் முன்னூற்று பத்து இடங்களை பெற்றுவிட்டோம் என்று அமித்ஷா குறிப்பிட்டிருக்கிற சூழலில் முதல் கட்ட வாக்குப்பதிவு பிரச்சாரத்தின் பொழுது தேர்தல் குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக ஆட்சி செய்த சாதனைகள் தொடர்பாகவும் நலத்திட்டங்கள் தொடர்பாகவும் பேசி அதன் பிறகு எதிர்க்கட்சிகள் மீதான குற்றச்சாட்டு, தேர்தல் வாக்குறுதிகள் என்று பிரச்சார களம் சூடுபிடித்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்து வந்த சூழலில் இன்னும் இரண்டு கட்ட வாக்குப்பதிவு இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது பிரச்சார களம் எதை மையப்படுத்தி இருக்கின்றது? அது இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியாக இருக்கட்டும், இரண்டும் என்ன மாதிரியான பிரச்சார வியூகங்களை இந்த இறுதி கட்டத்தில் வைத்திருக்கிறார்கள்?
மோகன்ராஜ், இந்த இப்படி ஒரு முன்னூத்தி பத்து இடங்களையே உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டிருப்பது என்று இது முதல் முறையும் அல்ல. இரண்டு கட்ட தேர்தல்கள் நடைபெற்று முடிந்தவுடனே நாங்கள் நூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம், குறிப்பாக தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய கணக்கை தொடங்குவோம் என்று குறிப்பிட்டிருந்தார். மூன்று நான்கு கட்ட தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு கட்ட தேர்தல் நடைபெறுகின்ற பொழுதும் தன்னுடைய வெற்றி இலக்கு எங்களுக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்ற தன்னுடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். நான்கு கட்ட தேர்தலுக்கு பிறகு இருநூத்தி எழுபது தொகுதிகளிலே நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கையை அவர் பதிவு செய்திருந்தார். இப்பொழுது ஐந்தாம் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு முன்னூத்தி பத்து என்று தன்னுடைய எங்களுக்கு கிடைக்கும் என்கிற அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய நானூறு என்கிற இலக்கை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அதற்கேற்ப ஒவ்வொரு கட்டத்திலும் எங்களுடைய கூட்டணிக்கு, எங்களுக்கு பாஜகவிற்கு வெற்றி என்னுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அவருடைய இந்த பேச்சின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இது முதல் முறையாக அல்ல, தொடர்ந்து அவர் ஒவ்வொரு கட்ட தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுதும் பாஜக அப்படி தெரிவிக்கிறது. ஆனால் பாஜக அப்படி நம்பிக்கை தெரிவித்தாலும் கூட இதிலே களத்தில் இருக்கிற இந்தியா எதிர் எதிரிலே களத்தில் இருக்கிற இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடு ஒப்பிடுகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் என்பது இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிற கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் கணக்கை நாங்கள் தொடங்குவோம் என்று பாஜக சொன்னாலும் கூட தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி இடம்பெற்றிருக்கிற காங்கிரஸ், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் தான் முழுமையாக வெற்றி பெறும், நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று திமுக தலைவர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை, எல்லாம் அவர்களுக்கு தெரிந்ததனால் வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறார்கள். இரண்டு மாநிலங்களுக்கு இடையே பிரிவினையை ஏற்படுத்துகின்ற வகையில் பேசுகிறார்கள். நேற்றைய தினம் கூட ஒடிசாவிலே பேசுகின்ற பொழுது பிரதமர் நரேந்திர மோடி ஒடிசாவுடைய பொக்கிஷத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சென்று விட்டார்கள் என்கிற ரீதியிலே பேசினார். ஏனென்றால் ஒடிசாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கினுடைய உதவியாளராகவும் இந்த கட்சியிலேயே மிக முக்கிய பங்கு வகிப்பதாக தமிழ்நாட்டை சேர்ந்த வி கே பாண்டியன் என்பவர் இருக்கிறார். அவரை மறைமுகமாக குறிப்பிட்டு பிரதமர் இப்படி பேசியிருக்கிறார் என்றும், அதற்கு சில நாட்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்திலே தேர்தல் தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களை சேர்ந்தவர்கள் உத்தரப்பிரதேச மக்களை இழிவாக அவமதிக்கும் வகையிலே பேசுகின்றார்கள் என்று பேசுகின்றார். ஒரு பிரதமரே இரண்டு மாநிலங்களுக்கு இடையில் பிரிவினையை ஏற்படுத்துகின்ற வகையில் பேசலாமா என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒரு கேள்வியை முன்வைத்திருந்த சூழலிலே நேற்றைய தினம் ஒடிசாவிலே தேர்தல் பிரச்சாரத்திலே இது போன்ற ஒடிசாவுடைய பொக்கிஷங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டன என்ற ரீதியில் பேச, அதற்கும் கூட இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் மீது, தமிழர்கள் மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு, காழ்ப்புணர்வு பிரதமருக்கு இருக்கிறது என்று சொல்லி வந்த சூழலிலே கடந்த பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கிற பாஜக தங்களுடைய சாதனைகளை முன்வைக்காமல் இப்படி வெறுப்பு பிரச்சாரத்தையே முன்வைத்திருக்கிறார்கள், எதிர்கட்சிகள் மீது குற்றச்சாட்டுகளையே முன்வைத்திருக்கிறார்கள், மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசியலை அவர்கள் செய்கிறார்கள் என்று இந்தியா கூட்டணியிலே குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த குற்றச்சாட்டுக்கு பாஜக தரப்புல சொல்கின்ற போது எங்களுடைய சாதனைகள் மக்கள் மத்தியிலே சென்றடைந்திருக்கிறது, அந்த சாதனைகள் மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்தியா கூட்டணி என்பது அவர்கள் ஒரு சுயநல கூட்டணியாக அமைத்திருக்கிறார்கள், நாட்டுக்கான கூட்டணியாக இல்லை. பாஜக மீண்டும் ஒரு நிலையான ஸ்திரத்தன்மையுடைய ஒரு ஆட்சியை கொடுக்கும் வலிமையான பிரதமராக நரேந்திர மோடி இருக்கிறார், இதான் நாங்கள் முன்வைக்கிறோம் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இரு தலைவர்களுடைய இரு அணிகளுடைய பிரச்சாரங்கள், கருத்துக்கள், வாக்குறுதிகள் ஒரு பக்கம் இருக்க, மக்கள் என்ன தெரிவு செய்ய இருக்கிறார்கள் என்பது இன்னும் இரண்டு கட்ட தேர்தலுக்கு பிறகு ஜூன் நான்கிலே மிக விரிவாக தெரிய வரும். மோகன்ராஜ்.
விவரங்களை பதிவு செய்ததற்காக நன்றி மகேஸ்வரன். தற்பொழுது நம்முடைய இணைப்பில் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஐந்து கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிற சூழலில் முன்னூற்று பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் என்று அமித்ஷா குறிப்பிட்டிருக்கிறார். எதன் அடிப்படையில் அவர் இதை குறிப்பிடுகிறார் என்று நீங்கள் பார்க்கிறீங்க சார்?
அமித்ஷா தேர்தல் வெற்றி தோல்விகளை தெளிவாக கணிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர். இந்தியா கண்டெடுத்த மிகப்பெரிய ஆர்கனைசர் அமித்ஷா என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அவர் குஜராத்தில் வாக்குப்பதிவு குறைவாக இருப்ப இருக்கிறதே என்ற ஒரு கருத்து வரும்போது தொடர் தோல்வியில் இருக்கும் காங்கிரசார் சோர்ந்து விட்டார்கள். பாஜகவினர், ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள், பாஜக காரியகர்த்தாக்கள், பாஜக ஆதரவு வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து விட்டார்கள். எனவே வாக்குப்பதிவு குறைந்ததின் பலனாக பாஜக மிக அதிக வாக்குகளில் காந்தி நகர் அவருடைய தொகுதி இதில் வெற்றி பெறும் என்ற கருத்தை அவர் முன்வைத்தார். அதுபோல் பல இடங்களில் பாஜக தொடர் வெற்றியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் எதிர் வாக்குப்பதிவு என்பது மிக குறைவாகவே இருக்கிறது. காரணம், பாஜக தான் வெற்றி பெறும், நாம் இங்கு வெற்றி பெற முடியாது என்று காங்கிரஸ் அணியினர் வந்து சோர்வடைந்து மேடையிலும் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் டால் டாக் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கார்கே போன்றவர்கள் பேசினாலும் கூட களத்தில் காங்கிரசார் சோர்ந்து விட்டார்கள் என்பதைத்தான் பாஜக தொடர் வெற்றியில் இருக்கும் மாநிலங்களில் வாக்குப்பதிவு குறைவாக இருப்பது காட்டுகிறது. அதே வேளையில் அமித்ஷா பிராக்டிக்கல் பொலிட்டிஷியன் என்பதும் மிக நன்றாக நன்றாக தெரிந்த உண்மை. அதன் அடிப்படையில் தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் ஒரு நல்ல கூட்டணி என்டிஏக்கு கிடைத்த சூழ்நிலையில் வாக்குப்பதிவு அதிகம் இருப்பதை இருப்பதை அமித்ஷா போன்றவர்கள் வந்து அது என்டிஏக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலை ஆந்திராவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார். தெலுங்கானாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே நடந்த வாக்குப்பதிவுகள் தான் நடந்திருக்கிறது. அங்கும் கூட மக்களவை தேர்தல் என்ற அடிப்படையிலும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் தேவை, ஒரு நிலையான ஆட்சிக்கு ஒரு பலமான பிரதமர் தேவை என்ற அடிப்படையில் லோக்கல் ஃபேக்டர்ஸை மீறி நேஷனல் இஷ்யூஸ் மக்கள் மத்தியில் மேலெழுந்து மோடி ஆதரவு என்ற மோடி பிரைம் மினிஸ்டர் என்பதற்கு ஒரு ஆதரவு வாக்குகள் கிடைக்கும் என்று கணிக்கிறார். இப்படி ஏற்கனவே நடந்த தேர்தல்களில் மாநிலங்களில் நடந்த வாக்குப்பதிவையும் பாஜக தொண்டர்கள் வேகமாக நின்றதையும் காங்கிரசார் சோர்வடைந்ததையும் கருத்தில் கொண்டு அவர் முன்னூறு இடங்களுக்கு மேல் கிடைக்கும் என்று கூறுகிறார். இன்னொரு வகையில் அதை பார்த்தால் இனி வரும் அடுத்த கட்ட தேர்தல்களிலும் பாஜக தொண்டர்கள் உத்வேகமாக வேலை செய்வதற்கு அதை ஊக்குவிப்பதற்காகவும் அந்த எண்ணிக்கை அவர் கூறியிருக்க முடியும். என்பவர்களை பொறுத்தவரையில் மூன்றாவது முறை மோடி உறுதியாக வெற்றி பெற்று பிரதமராக வருவார் என்பதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில்லை. அதே வேளையில் மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் உத்தவ் தாக்கரேயின் சிம்பதியில் அதிக அளவு வாக்கு பதிவாகும் என்று எதிர்பார்த்த நிலையில் மகாராஷ்டிராவில் முன்னை விட குறைவான வாக்கு பதிவாயிருக்க சூழ்நிலையை அமித்ஷா போன்றவர்கள் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகவில்லை, அது பொருந்தா கூட்டணியாக போய்விட்டது, எலித்தவளை நட்பாக மாறிவிட்டது, அதனால்தான் வாக்குப்பகுதியும் பதிவு மகாராஷ்டிராவில் குறைவு என்று அமித்ஷா போன்றவர்கள் கணக்கிடுகிறார்கள். அந்த எண்ணிக்கையில் எனக்கு மாறுபாடு இருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய எண்ணிக்கையில் மோடி வெற்றி பெறுவார் என்பதில் மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை.
ரவீந்திரன் துரைசாமி, இந்த கருத்து அமித்ஷாவின் கருத்து என்பது அவரின் கணிப்பு, அவரின் நம்பிக்கை என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அந்த நம்பிக்கை அவரின் கருத்தில் நீங்கள் ஒத்து போகிறீர்களா?
நிச்சயமாக அந்த ட்ரெண்ட் அதுதான். மோடி மீண்டும் மூன்றாவது முறை பிரதமராக வருகிறார். அந்த எண்ணிக்கையில் என்னுடைய கணிப்பிற்கும் அமித்ஷா கணிப்பிற்கும் வேறுபாடுகள் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கிறது. அமித்ஷா அளவுக்கு எண்ணிக்கையை நான் கணிக்கவில்லை, அதிலிருந்து குறைவான எண்ணிக்கையை தான் நான் கணித்திருக்கிறேன். என்றாலும் அந்த ட்ரெண்ட், அந்த வெற்றி என்பது மோடிக்கு தான் என்பதில் அமித்ஷாவின் கருத்து தான் என் கருத்து. அதில் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை.
நானூற்று இருபதற்கும் மேற்பட்ட மக்களவை மக்களவை தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிந்திருக்கிற சூழலில் முன்னூற்று பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் என்று அமித்ஷா கூறிய கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. அண்மை செய்தி.